வணக்கம் நண்பர்களே, நானும் உங்களை ஐயனார். பாருங்கள், நம்ம போன வருஷம் மாதிரி இந்த வருஷம் புளி வைக்கல. புளி நம்மளுக்கே பத்துது பகுது. எந்த மரத்துலேயும் புளி இல்லை, இந்த வருஷம் வைக்கலை. 4-5 மரம் இருக்குது, 5 மரத்துலேயும் புளி இல்லை. இந்த ஒரே மரத்தில் தான் புளி நம்மளுக்கு தான் தேவைப்படும். நம்மளுக்கே பத்துமானு தெரில. பாருங்கள், புளி கொட்டிக்குது, பொறுக்கணும். இன்றைக்கி வேலை இதான் பாருங்கள். உழுக்கல, தானாகவே கொட்டிக்குது. புளி உழுக்கணும் போது. இந்த புளி கம்மி தான். இந்த ஒரே மரத்து புளி தான் நம்மளுக்கு. மரம் இல்லை, இது கன்று, கண்ணோட புளி தான் கம்மியாக தான் இருக்கும். இந்த வருஷம் நம்மளுக்கு தான் சரியாக இருக்கும். யாருக்கும் கொடுக்க முடியாது, யாரும் கேட்காதீங்க, மன்னிச்சிடுங்கப்பா. அடுத்த ஆண்டு பார்க்கும்பா ஒழுங்காக புளி வச்சா. இந்த ஆண்டு எங்களுக்கே பத்தாது, அதனால் எங்களுக்கு மட்டும் நாங்கள் எடுத்துக்கிறோம். யாருக்கு இல்லை கோச்சிக்காதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, லைக் பண்ணுங்கள். இதுதான் நம்ம புளியாங்கன்று. புளியாங்கன்னில் தான் ஓனு புளி தான் வச்சுக்குது. அதுக்கு தான் யாருக்கு இல்லைன்னு சொல்லியாச்சு. போன வருஷம் நிறைய புளி ஆச்சு. இது ஃபுல்லாக அந்த மரம் பூரா புளியாக இருந்துச்சு. இந்த ஆண்டு புளி வைக்க காணோம், என்னன்னு தெரியல. உங்களுக்கு எதனா காரணம் தெரிஞ்சால் பதில் சொல்லுங்கள். அதில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் என்னென்னு. எனக்கு ஒன்றும் தெரியல அதை பற்றி. ஒரு இந்த அடுத்த வருஷத்துக்கு இந்த புளிய மரமும் காய வைக்காத என்னவோ, அடுத்த வருஷம் அந்த புளிய மரம் மட்டும்தான் வைக்குமோ என்னவோ தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய், வணக்கம் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதேமாரி மீண்டும் மீண்டும் நல்ல நல்ல வீடியோவை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. பாருங்கள், எல்லாம் எள்ளு வச்சது தான் பாருங்கள். கோணாமலை தேர்த்து பாருங்கள். எங்கள் ஊர் தெய்வத்தின் அன்றைக்கி இந்த மலையில் தான் ஏரியும். கோணாமலை, மலையரசங்குப்பம், மழவந்தாங்கல் கோணாமலை. நம்ம ஊரை சுற்றி ஃபுல்லாக மலை பாருங்கள், எவ்வளோ அழகான ஊர் பாருங்கள். மழவந்தாங்கல்.